அண்ணா ஒரு அண்ணா ஹேண்ட் மைக் மட்டும் இறக்கணும். ஹேண்ட் மைக் கொஞ்சம் அமைதியாக வரிசையாக, கொஞ்சம் கும்பலா போடாதீங்க, ஒரே வரிசையா வாங்க தயவு செஞ்சு பிளீஸ். கொஞ்சம் நம்ம வந்து பெரியவா பக்தர்கள் அமைதி காக்க வேண்டும். நம்ம ரொம்ப டிசிப்ளின்டா இருக்கணும். ரெண்டு வரிசையா வராதீங்க மாமி, இந்த லெஃப்ட் ரைட்டுன்னு போகாம கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க, வரிசையா வாங்க. அங்க போடாதீங்க, இங்க பெரியவாட்டு போடணும் ஐயா. நம்ம முதல்ல சாப்பிட்டு வந்துருங்க. நீங்க போயிட்டு லைன்ல போய் சாப்பிட்டு வந்துருங்க. கொஞ்சம் அமைதி காக்கணும் தயவு செஞ்சு. இந்த லேடிஸ் கொஞ்சம் ஓரமா வாங்கம்மா, வரிசையா வாங்க. அம்மா கொஞ்ச நேரம் ஐயா அப்ப வராதீங்க சார், ஒரு பத்து நிமிஷம் சாப்பிட்டு முடிச்சுவாங்க. உட்காருங்க. ரெண்டு முப்பதுக்கு மேல வாங்கோ. முதல்ல சாப்பிடுங்க, வயிறா சாப்பிட்டுட்டு பெரியவா இருக்கட்டும், சாப்பிட்டுட்டு மேல வாங்கோ. பிரசாதம் வாங்கிக்காம யாரும் போக வேண்டாம். மேல வந்து எல்லாருக்கும் அண்ணா ஒரே ஒரு தட்டு மட்டும் அண்ணா சார், ஒரு தட்டு அவருக்கு கொடுங்க, அந்த ஒயிட் ஷர்ட் அவர் கொடுங்க அண்ணா. ஏகேபி அண்ணா அதை வாங்கிக்கோங்க சீக்கிரம். அமைச்சர் உள்ள சாப்பிட்டுட்டு இருக்காரு, உள்ள கூட போயிட்டுலாம். அந்த அவர் கொடுத்தாச்சு, வேற யாருக்கும் சாப்பிடுவாங்க. கொஞ்சம் தயவு செய்து பொறுமை காத்து மாமி, அவசரப்படாதீங்க, எல்லாருக்கும் நிறைய இருக்கு. அம்மா லேடிஸ் சைடு ஒரு ரெண்டு லைனா போகாது, இப்படி வாங்க, பின்னாடி இந்த வழியா வாங்க மாமி. அந்த லாஸ்ட்ல இருக்கிறவா இந்த பக்கம் வாங்க தயவு செஞ்சு. மாமி இங்க வாங்க, இந்த லைன்ல வாங்க, ஒரு லைனா இருக்கட்டும் பிளீஸ். இந்த பக்கம் வந்திருக்கேன். இது வந்து வியாழக்கிழமை தான் தரோம். ஆமா, இது கையில வச்சுக்கோங்க.